நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இந்த உலகத்துடைய மிகப்பெரிய மலைத்தொடர் எது அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, நம்மள பெரும்பாலானோர் வந்து பார்த்தோம்னா இமயமலையை தான் இந்த உலகத்துடைய மிகப்பெரிய மலைத்தொடர் அப்படின்னு நினைப்போம். ஆனால் உண்மையை சொல்ல போனால் தென் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய chimborazo அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மலைத்தொடர் தான் இந்த உலகத்துடைய மிகப்பெரிய மலைத்தொடராக இருக்குது நண்பர்களே. அதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அது வந்து சரியாக equator உக்கு மேலேயே வந்து பார்த்தோம்னா அந்த மலைத்தொடர் அமைந்திருக்குது. புவியோடைய சுழற்சி காரணமாக வந்து பார்த்தோம்னா எப்போவுமே equator பகுதி வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் அகன்று விரிவடைஞ்சு தான் இருக்கும். மைய விலக்கு விசை காரணமாக அது அகன்று விரிவடைந்து இருக்கும். அப்போ அந்த equator பகுதியோடைய அகலமே வந்து பார்த்தோம்னா இந்த மலைப்பகுதிக்கு வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் அதிகமான உயரத்தை கூட்டி கொடுத்துருதுங்கிற காரணத்தினால ஈக்குவேட்டருடைய அகலமும் இந்த மலையோடைய உயரமும் சேர்த்து பார்க்கும்போது இந்த மலைத்தொடர் வந்து பார்த்தோம்னா இமயமலையை விட உயரமான மலைத்தொடராக இருக்குது. அதுவும் விண்வெளிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய புவியின் இடமாகவும் இருக்குது நண்பர்களே. நன்றி, வணக்கம்.